Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற காட்சி நம்ம கண்ணாலேயும் நம்ப முடியாத சம்பவம் தான். இங்கே கண்டக்டர் நிற்கிறாரு, அவர் பக்கத்தில் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. பஸ் வேகமாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இவர் ஸ்லிப் ஆகி கீழே விழுற மாதிரி போறாரு. இத்தனைக்கு அந்த டோர் பூட்டி இருந்தது. ஆனால் இவர் விழுந்த வேகத்தில் அந்த டோருமே திறந்துடுச்சு. ஆனால் அந்த கண்டக்டர் கன நேரத்தில் ரொம்ப லாவகமாக அவரை பிடிச்சி ஈஸியாக காப்பாற்றிட்டாரு. எல்லாமே ஒரு செகண்ட்ல நடந்த சம்பவம் தான், பார்க்கறதுக்கே நம்ப முடியல. இந்த ரூம்ல ஏதோ உருட்டுற மாதிரி சத்தம் கேட்கவும் இந்த லேடி ஏதோ எலியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு மெதுவா வந்து எட்டி பார்க்கறாங்க. ஆனா அவங்க கால் வச்சு நடந்து வந்த இந்த பாதையில தான் ஒரு பாம்பு ஊந்து போயிட்டு இருக்கு. நல்ல வேளையா அதை மிதிக்கல. ஒருவேளை கால் பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? யாரோ வரதா நினைச்சு இந்த பாம்பு தான் ஒதுங்கி போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். திரும்பி பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்க எங்கன்னு தேடி பார்த்தா கடைசியில வாசல்ல தான் படுத்திருக்கு. இந்த ரூம்ல நிறைய பொருட்கள் இருக்கிறதுனால அது ஒளிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ உள்ளேயே நிக்கிறதா இல்ல வெளியே போறதா அப்படிங்கிறது தான் பெரிய யோசனையா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீட்டில் பார்க்குற எல்லாரும் பயங்கரமான தைரியசாலிகளா இருப்பாங்க போல. இந்த ஜன்னல் கம்பியோட ஒரு மலைப்பாம்பு ஊந்து போறதுக்கு பாக்குது. இதை பார்த்தவர் வேகமா ஓடி வந்து அதை பிடிக்கிறாரு. ஜன்னலுக்கு அந்த பக்கம் கோழிகள் இருக்குது போல, அதனாலதான் அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உஷாரா இருக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற பாட்டி அதுக்கு மேல ரொம்ப தைரியசாலி. நானும் வருவேன் அப்படின்னு வேகமா ஓடி போய் முன்னாடி நிக்கிறாங்க. அது ரொம்ப வெயிட்டானது, அதனால ஒருத்தரால முடியாதுதான். அந்த வீட்டில் இருக்கிற பூனை நாய் அப்படின்னு எல்லாமே முதல் ஆளா வந்து ஆஜராயிருக்கு. என்னதோ பரபரப்பா சம்பவம் நடக்குதுன்னு ஏதோ துண்டை தூக்கி கையில சுருட்டி போட்டிருக்கிற மாதிரி கையாலே சுருட்டி எடுத்துட்டு வந்துட்டாரு. அடிக்கடி அந்த பக்கங்கள்ல பாக்குறதுனால இவங்களுக்கு பழகி போச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரப்பர் மர தோட்டத்தை தான் பாக்குறோம். இங்க தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு எதையோ பார்த்து அடிச்சு புடிச்சு ஓடி வந்தாரு. அது ஒரு ஒத்த யானை, ரொம்ப பெரிய உருவம் கொண்ட யானை தான் வேகமா ஓடி வந்திருக்கு. அதோட வேகத்துக்கு நம்மளால ஈடு கொடுக்க முடியாது. ஓடி வந்தவருக்கு எங்க ஒளியறதுன்னே தெரியல. ஆனாலும் அவரு ரொம்ப பயங்கரமான புத்திசாலி தான். வந்த வேகத்துல ஓடி போய் இந்த காருக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டாரு. எங்க போனாலும் மறைய முடியாது. இதை விட சூப்பரான யோசனை இருக்க முடியுமா? அந்த பரபரப்புலயும் அவருக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. ஆனா அந்த யானை காரெல்லாம் கூட தூக்கி போட்டுரும். அடுத்தது இங்கே பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு தெருநாய் படுத்திருக்கிற மாதிரி தான் நினைச்சு பக்கத்துல வரும்போது தான் தெரிஞ்சுது அது ஒரு சிறுத்தை. எப்போ ரோட்ல நாய்கள் தானே இருக்கும், இது என்ன ரொம்ப வித்தியாசமா இருக்குது, ரொம்ப பெரிய உருவமாகவும் தெரிஞ்சுது. அதனால கவனிச்சு பார்த்ததுனால கண்டுபிடிச்சாங்க. அந்த சிறுத்தை எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியா படுத்திருக்கு. யாராவது பக்கத்துல வரட்டும்னு காத்திருக்கும் போல. சரியா கண்டுபிடிச்சி வந்த வழியாவே பைக்கை திருப்பிட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் இங்க இவர் பகல் நேரத்துல சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறாரு. ஆனா திடீர்னு இந்த வேலிக்குள்ள இருந்து பாஞ்சு வந்தது ஒரு சிறுத்தை. எல்லாமே மின்னல் வேகத்துல நடந்து முடிஞ்சது. கொஞ்சமும் எதிர்பார்க்கல தான். நல்ல வழியா சைக்கிள் எடுத்துட்டு வேகமா வந்துட்டாரு. சிறுத்தை வந்த வேகத்துல நிறைய கார் வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே அவரை விட்டுட்டு ஓடிடுச்சு. அவருக்கு காயம் எதுவும் படல. ஆனாலும் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்கலையே, இனி வீட்டுக்கே ஓடிடலாம் அப்படின்னு சைக்கிளை திருப்பிட்டு போயிட்டாராம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நண்பர்கள் மூணு பேர் ராத்திரி நேரத்துல இதுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு தலைக்கு மேல என்னவோ பறந்து போன மாதிரி தெரிஞ்சிருக்கு.
என்னதான் இருக்கும் அப்படின்னு அண்ணாந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ஒரு பாம்பு, பெரிய சைஸ் பாம்பு தான். என்னடா பறந்து போகுதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அடுத்த நிமிஷமே இடத்த காலி பண்ணிட்டாங்க. வண்டியை கூட எடுக்கல, ஒரே ஓட்டமா ஓடியே போயாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல அடிக்கிற மழையை பத்தி பேசிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு அவரை பார்த்தே மின்னல் வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. பின்னாடி ஒரு மின்னல் வேகமா அடிச்சுட்டு போகுது. இங்க இந்த வீடியோல ரோட்டு ஓரமா ஒரு பெரிய கம்பை வச்சுட்டு நிக்கிறாரு. அந்த பக்கம் நிறைய கார்கள் போயிட்டு இருக்கு. கரெக்டா அந்த கார் வரவும் இந்த கம்பு கண்ணாடியில படவும் சரியா இருந்தது. நமக்குன்னே தேடி வருவாங்க போல அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மொமெண்ட் தான்.
இந்த வீடியோவில் பார்க்குறது மழையை பார்த்ததும் தண்ணியை பார்த்ததும் எல்லா டாகும் எங்கடா ஒதுங்கி நிற்கலாம், தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம மேலே பற்றக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருக்கும். ஆனால் இந்த டாகுக்கு மழை வந்ததும் அப்படி ஒரு சந்தோஷம், என்ன ஒரு ஜாலி பாருங்களேன். வேகமாக வந்து இந்த தண்ணியில் குளிக்குது. இவ்வளோ நேரம் குளிச்சதுக்கப்புறம் அதுக்கு இன்னும் ஆசை முடிஞ்ச மாதிரி தெரியல, தண்ணியை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு ரோட்லேயே நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை இப்போதான் முதல் முறையாக மழையை பார்க்குது போல, சந்தோஷம் தாங்க முடியல பாருங்களேன். எங்க இந்த டாகுக்கு பனிக்கட்டியோட விளையாடுறதுல அப்படி ஒரு சந்தோஷம் போல. எவ்வளோ பனிக்கட்டியை தூக்கி தூக்கி போட்டாலும் அது திரும்ப திரும்ப விளையாடிட்டே தான் இருக்கு. எல்லாத்தையும் கேட்ச் பண்ணலாமான்னு பாக்குது. குளிர்ல ஒரு ஓரமா போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தா இது இப்படி குதூகலமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.